சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய துணை பேசிய ஒரு வார்த்தையால் மனம் கலங்கி நின்று கொண்டிருக்கின்றாய். அவர் பேசிய இந்த வார்த்தை உன்னை கலங்கடித்து விட்டதல்லவா? சரி, அதை தானாகத்தான் அவர்கள் பேசினார்களா அல்லது யாருடைய வார்த்தைகளையும் கேட்டு அதை பேசினார்களா என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? அதை உன்னிடத்தில் சொல்லிவிட இந்த சாயப்பா நான் வந்திருக்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று நீ தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் துணை ஒரு வார்த்தையை சொல்லிவிட்டு என்று சொன்னதுமே உன்னுடைய மனது படுகின்ற பாடும் வேதனைகளும் ஏராளம். இனி நமக்கு இந்த வாழ்க்கையில் எதுவுமே இல்லை என்கின்ற ஒரு எண்ணத்திற்கு நீ தள்ளப்படுகின்றாய். ஏனென்றால் நம்முடைய வாழ்க்கையில் நமக்கென இருப்பது நம்முடைய துணை மட்டும்தானே. இப்பொழுது அவர்களே நம்முடைய மனதை கலங்கடிக்க வைக்கும் பொழுது வேறு யாரிடம் சென்று நமக்கான ஆறுதலை தேடுவது என்கின்ற எண்ணம் என் குழந்தைக்கு வருவது நியாயம்தானே. என் குழந்தை, இப்படியெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களும் நடந்து கொண்டிருக்கும் பொழுது நீ எந்த ஒரு விஷயத்திற்காகவும் முதலில் கலக்கமடைவதை நிறுத்து. உனக்கு கஷ்டங்களை கொடுப்பது யாராக இருந்தாலும் நிச்சயமாக அதற்கான பலன்கள் அவர்களுக்கு உண்டு. அதற்கான தண்டனையை அவர்கள் அனுபவித்தே ஆக வேண்டும் என்பதுதான் வாழ்க்கை. வாழ்க்கை கொடுக்கின்றது. உன் சாயப்பா உன்னுடைய துணை என் மனநிலையும் அவர்கள் யாருடைய வார்த்தைகளை கேட்டு இது போன்று செய்தார்கள் என்பதையும் உன்னிடத்தில் சொல்லிவிட வந்திருக்கின்றேன். எத்தனையோ பிரச்சனைகளுக்கு நடுவில் இந்த வாழ்க்கை உனக்கு ஆரம்பித்தது. இந்த வாழ்க்கை அடைவதற்கு நீ போராடிய போராட்டங்கள் எத்தனை எத்தனை கண்ணீரை நீ வடித்திருக்கின்றாய் தெரியுமா? எனக்கு தெரியும். யாருக்கும் தெரியாமல் நீ சிந்திய கண்ணீர் துளியினால் உன் சாயப்பா எனக்கு தெரியும். என் குழந்தையினுடைய மனது நிச்சயமாக இந்த வாழ்க்கையை எப்படியாவது பெற்றுவிட வேண்டும். கடைசி வரையிலும் மற்றவர்கள் முன்னிலையில் வாழ்ந்து காட்ட வேண்டும் என்பதாக இருந்து ஆரம்பத்தில் இந்த வாழ்க்கையை பெறுவதற்கு நீ பட்ட கஷ்டங்கள் உனக்கு மிகப்பெரிய பலன்களை கொடுத்தது. வாழ்க்கையில், அதாவது வாழ்க்கையை உன் கைகளில் நிச்சயமாக ஒப்படைத்து விட்டது. ஆனால் என்னவோ தெரியவில்லை, என் குழந்தைகளுக்கு மட்டும் ஆரம்பத்தில் இந்த வாழ்க்கை கொடுத்த சந்தோஷம் இப்பொழுது இல்லை. ஆரம்பத்தில் இந்த வாழ்க்கை எல்லா விஷயங்களையும் உனக்கு மகிழ்ச்சியாகத்தான் கொடுத்தது. உனக்கு மகிழ்ச்சி நிறைந்ததாகத்தான் நிறைவாக தந்தது. காலம் செல்ல செல்ல துணை நடவடிக்கைகள் மாற்றங்களை கொடுத்து நீ என்னென்னவோ சொல்ல அவர்கள் என்னவோ நினைக்க என்று உன் வாழ்க்கையை உனக்கு கேள்விக்குறியாக மாறியது. எதையுமே சரியானபடி உன்னால் எதிர்கொள்ள முடியவில்லை. எந்த விஷயங்களையும் சரியாக உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை.
மேலும் மேலும் கஷ்டங்கள் மட்டுமே உன்னை தொடர்ந்து வந்து கொண்டிருந்தது. மேலும் மேலும் துன்பங்கள் மட்டுமே உன்னை ஆட்டி படைத்தது. எதிர்வரக்கூடிய நேரங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கையை என்றும் கொடுக்கும். நீ எதிர்பார்த்து நின்று கொண்டிருந்தாய். நம் துணையை நம்மை இத்தனை காயப்படுத்தும் பொழுது நாம் என்ன வாழ்க்கை வாழ்கிறோம் தெரியவில்லையே என்று பலமுறை யோசித்தாய். ஆனால் இந்த வாழ்க்கையை வேண்டாம் என்று ஒரு பொழுதும் நீ யோசித்தது கிடையாது. ஆனால் இப்பொழுது உன் துணை பேசிய இந்த ஒரு வார்த்தை உன்னை அப்படி சிந்திக்க வைத்து விட்டது. அவர் சொன்ன இந்த வார்த்தை உன்னை பலவிதமாக யோசிக்க வைத்து விட்டது. நாம் இந்த வாழ்க்கையை எதற்காக வாழ வேண்டும், இந்த வாழ்க்கை நமக்கு என்ன கொடுத்தது என்று நாம் யோசிக்கின்ற அளவிற்கு இந்த வாழ்க்கை உன்னை தள்ளிவிட்டு விட்டது. அப்படி என்ன வார்த்தையை சொல்லிவிட்டார்கள்? உன் சாயப்பா சொல்வதும் நம் வாழ்க்கையில் நடப்பதும் உண்மைதானா? சாயப்பா சொன்னது போல நம் வாழ்க்கை நடந்திருக்கிறதா என்று என் குழந்தை ஆவலோடு இருக்கின்றாய் அல்லவா? உன்னை பற்றி பேசும்பொழுது உன்னை என்னவாக தூற்றினாலும் அதையெல்லாம் கண்டு கொள்ளாதே. உன் மனது இன்னொருவரோடு உன்னை ஒப்பிட்டு பேசும்பொழுது உன் மனது வலித்ததல்லவா? அது மட்டுமல்லாது நீ கடந்து வந்த காலங்களை எல்லாம் பற்றி பேசி உன்னை தரைக்குறைவாக அவர்கள் வார்த்தைகளை விட்ட பொழுது உன் மனது நொறுங்கியது. எல்லாமும் தெரிந்த ஒருவரை வாழ்க்கையில் தேர்ந்தெடுத்திருக்கிறோம். மீண்டும் நம் பழைய காலத்தை பற்றி பேசினால் அது ஏற்புடையதாக இருக்குமோ? அதே நேரத்தில் மற்றவர்களோடு ஒப்பிட்டு அவர்கள் போல இல்லை என்று சொல்வதும் உன்னை கலங்கடிக்க செய்தது. அதே நேரத்தில் இன்னொருவரோடு ஒப்பிட்டு உனக்கு பதிலாக அந்த வாழ்க்கையை உனக்கு கிடைத்திருக்கலாம் என்று சொல்லும் பொழுது உன் வாழ்க்கையை அங்கே முடித்து விட்டதாக நீ உணர்ந்து விட்டாய். எப்பொழுது உன்னை விட இன்னொருவர் சிறந்தவர் என்று சொன்னார்களோ அந்த இடமே உன் வாழ்க்கை நொறுங்கி போய்விட்டது என்று தான் அர்த்தம் அல்லவா? சாயப்பா சொல்வது உண்மைதானே? இதில் ஏதாவது ஒரு வார்த்தை உன் துணை உன்னிடத்தில் பேசியிருந்தால் கூட உன் சாயப்பா சொன்ன இத்தனை விஷயங்களும் உனக்கானது தானே. உன் சாயப்பா இந்த விஷயங்கள் எல்லாம் தெரியும். உன்னுடைய துணை நடவடிக்கைகளை நான் என்றோ கண்டறிந்து விட்டேன். இவர்களின் பேச்சும் இவர்களின் செயலும் இவர்களின் எண்ணமும் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கு நல்லதாக இல்லை. எத்தனையோ திருப்பங்களைக் கண்டு எத்தனையோ விஷயங்களைக் கண்டு என் குழந்தை இந்த வாழ்க்கையை நீ அடைந்த நினைத்த அத்தனையும் உனக்கு தெய்வம் நிச்சயமாக கொடுத்தது. ஆனால் அதை உன்னால் காப்பாற்றிக் கொள்ள முடியவில்லை. இதை நினைத்து நீ வருத்தம் அடையாது. ஏனென்றால் உன்னுடைய தவறும் இங்கு எதுவும் இல்லை. உன்னுடைய துணை என் மனதில் மாற்றங்கள் வந்தது என்பதற்காக நீ வருத்தப்பட வேண்டிய அவசியமும் ஒரு பொழுதும் இல்லை. தேவையில்லாத எதை பற்றியும் நினைத்து வருத்தமடைந்து கொண்டிருக்காதே. உன்னுடைய சிந்தனைகள் என்னவாக இருந்தாலும் இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுத்துட்டாலும் அதையெல்லாம் நினைத்து என் குழந்தை நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல் உனக்காக உன்னை தேடி வருகின்ற அத்தனை நன்மைகளையும் என்னவென்று புரிந்து நீ மனமகிழ்ச்சியோடு இருக்க எப்பொழுதும் பழகி கொண்டே இரு. மன நிறைவான வாழ்க்கை ஒன்று உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். எந்த நேரத்திலும் இந்த வாழ்க்கையை நீ நல்லபடியாக வாழ முடியும் என்று உன் துணை எப்பொழுது உன்னை இந்த மனநிலைக்கு தள்ளிவிட்டு விட்டார்களோ, இனி இவர்களை கெஞ்சுவதில் எந்த பலனும் இல்லை என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். உண்மையாகவே பேசிய வார்த்தைகள் தவறு என்று அவர்கள் அடுத்த நொடியை உணர்ந்து உன்னிடத்தில் மன்னிப்பினை கேட்டிருந்தால், ஏதோ ஒரு ஆவேசத்தில், ஏதோ ஒரு கோபத்தில், ஒரு அவசரத்தில் விட்டுவிட்டார்கள் என்று சொல்லிவிடலாம். ஆனால் வேண்டும் என்று சொல்லிய விஷயங்களுக்கு இவர்கள் ஒருபொழுதும் உன்னிடத்தில் மன்னிப்பினை கேட்க மாட்டார்கள். மேலும் மேலும் உன்னை காயப்படுத்தத்தான் துணிவார்கள். அதற்கு அர்த்தம் என்ன தெரியுமா? இப்படியாவது இந்த வாழ்க்கையிலிருந்து நீ விலகிவிட மாட்டாயா? உன்னுடைய தொல்லையிலிருந்து அவர்களுக்கு விடுதலை கிடைத்து விடாதா என்று தானே அர்த்தம். நீ நினைக்கலாம், உன் சாயப்பா நீ என்ன வாழ்க்கை, என் வாழ்க்கையை பிரிப்பதற்கு வழி சொல்லிக் கொண்டிருக்கின்றாய். இதுவெல்லாம் சகஜம்தான், இதை அனுசரித்து வாழ வேண்டாமா என்று சொல்லிவிட வேண்டும் என்று நினைக்கின்றாயா? உன் சாயப்பா ஒருபொழுதும் இது போன்ற வார்த்தைகளை சொல்ல மாட்டேன். அனுசரணை என்பது உனக்கு ஏற்றவர்களோடு மட்டுமே இருக்க வேண்டும். உன்னுடைய உணர்வுகளோடு விளையாடுபவர்களோடு அல்ல. வாழ்க்கையில் ஒருவன் தவறு செய்யும் பொழுதெல்லாம் அவனை விட்டுவிட்டு அந்த தவறை திரித்து கொண்டு வாழும்பொழுது அவனை குத்தி காட்டி பேசுவது போன்ற ஒரு பாவம் வேறு எதுவும் கிடையாது. தவறு செய்தவன் தவறு செய்தவனாகவே இருக்க வேண்டும் என்று நினைப்பதுதான் தவறு. அவன் எந்த அளவிற்கு தனக்குள் மாற்றங்களை கொண்டு வந்து இந்த வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறான் என்பது அவன் அறிந்த உண்மை. அந்த உண்மையை ஏற்றுக்கொள்ள முடியாவிட்டால் ஒதுங்கி செல்ல வேண்டுமே தவிர ஒருபோதும் அதை குத்தி காட்டி பேசுவது நியாயமற்றது. இது போன்ற விஷயங்களிலெல்லாம் அனுசரித்து ஒரு நாளும் போகச் சொல்வது கிடையாது. உனக்கென்ற ஒரு தனித்துவம் இருக்கின்றது. அத்தனை விஷயங்களையும் இது போன்ற மனிதர்களுடைய வார்த்தைகளால் பலவீனம் அடைய செய்து கொண்டிருக்கிறார்கள். உன்னுடைய முன்னேற்றம் தடைப்பட்டு கொண்டே இருக்கின்றது. எந்த இடத்திலும் உன்னை தலை தூக்க விடாமல் உன்னை மட்டும் தட்டி தட்டியே வைத்திருக்கிறார்கள். யாரும் எப்படியும் இந்த வாழ்க்கையை வாழ்ந்துவிட்டு போகட்டும் என்று நினைக்க முடியாது. உன்னுடைய அழகான வாழ்க்கை, உனக்கான அற்புதமான சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய வாழ்க்கை, நீ நல்லபடியாக வாழ வேண்டும் என்று தான் இந்த சாயப்பா ஆசைப்படுகின்றது. ஆனால் அதற்காக எப்பொழுதும் இது போன்ற கஷ்டத்தை அனுசரித்து தான் வாழ வேண்டும் என்ற அவசியம் உனக்கு ஒரு பொழுதும் கிடையாது. எல்லாவற்றிற்கும் ஒரு எல்லை இருக்கின்றது. இதுவரையிலும் அவர்கள் செய்த தவறுகள் அத்தனையுமே மன்னிக்கக்கூடிய தவறுகள். ஆனால் இப்பொழுது நடக்கின்ற விஷயங்கள் எதுவுமே மன்னிக்கக்கூடிய விஷயங்கள் அல்ல. இது எதுவும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயங்களும் அல்ல என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். உன்னை தேடி வந்த இந்த சாயப்பா சொன்ன ஒவ்வொரு வார்த்தைகளும் உன்னுடைய மனதிற்குள் நிலைநிறுத்தி வைத்துக்கொள். எப்பொழுதும் உன்னுடைய பலவீனத்தை தனக்குள் சாதகமாக பயன்படுத்தி உன்னை வாயடைக்க ஒரு உறவு வைக்கின்றதோ அந்த உறவு இந்த வாழ்க்கைக்கு ஒருபோதும் தேவையற்றது என்பதனை புரிந்து காலம் முழுவதும் இதையே சொல்லி சொல்லி உன்னுடைய மனதை நோகடித்து இந்த வாழ்க்கையை விட்டு உன்னை விரட்டி அடிக்க அத்தனையும் இவர்கள் செய்து கொண்டே இருப்பார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.